பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். என்னடா அது இந்த வருடம் புத்தாண்டு பலனே சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அப்புறம் ஒன்றுமே காணவே காணுமே ரொம்ப நாளாக உங்கள்கிட்டேருந்து அப்படின்னு பார்ப்பீங்க. காரணமாக தான், ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரிசையாக பெயர்ச்சிகள் வருது. அந்த பெயர்ச்சிகளுடைய பலன்களை கொடுத்துட்டே வரிசை உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பலன்கள், பெயர்ச்சிகளுக்கான பலன்கள் எல்லாமே கிடச்சிரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரப்போகிற சனி பெயர்ச்சி. ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஒன்று ஓடிட்டுருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் சனி பெயர்ச்சியா, இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சியா அப்படின்னு நிறைய பெரிய டிபேட்லாம் போயிட்டுருக்கு. ஒன்று சொல்கிறேன், முதல்ல ஏன் ரெண்டு பெயர்ச்சிகள் வருது? இந்த குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ சொல்லும்போது ஏன் ரெண்டு சொல்கிறாங்க, என்ன காரணம்? நிறைய பேருக்கு, நிறைய ஜோதிடர்களுக்கே, மன்னிக்கணும், நிறைய ஜோதிடர்களுக்கே இதுக்கான சரியான விடை தெரியாது. என்ன சொல்லிடுவாங்க, திருக்கணித பஞ்சாங்கப்படி இல்லை வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் அந்த வித்தியாசம் வருது? ரெண்டு பஞ்சாங்கம்னா ரெண்டு சேமாக தானே இங்கே இருக்கணும். அமாவாசை ஒரே நாளில் வருது, திங்கக்கிழமை ஒரே நாளில் வருது, பௌர்ணமி ஒரே நாளில் வருது, அஷ்டமி ஒரே நாளில் வருதுன்னு தானே ரெண்டு பஞ்சாங்கத்துலேயும் போடுறாங்க. ஆனால் இந்த பெயர்ச்சிகள் மட்டும் ஏன் வேறு வேறு நாட்களில் வரதாக பஞ்சாங்கங்கள் சொல்கின்றன அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு இல்லையா? அதுக்கு தீர்வு சொல்கிறதுக்கு தான் முக்கியமாக நான் அந்த விடையை சொல்லிவிட்டு நம்ம பெயர்ச்சிகளுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு பிடிஎஃப் பிரிண்ட் மாதிரி நினச்சிக்கோங்க, சரியா? இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு வேர்ட் ஃபைல் மாதிரி. என்னங்க வித்தியாசம்? வாக்கிய பஞ்சாங்கத்தில் உள்ளது நீங்கள் அழித்து எழு மாற்றவே முடியாது. அதில் இருக்கிற கால்குலேஷனை அப்படியே ஃபாலோ பண்ண. ஏன்னா வாக்கியம் அது வந்து மனு முனிவர்களுடைய அந்த அந்த காலத்தில் பஞ்சாங்கம் கணித்தவர்களுடைய வாக்கியம் அது. சரி, என் திருக்கணிதம் what is, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க திருத்தி எழுதப்பட்ட கணிதம் திருக்கணிதம்னு. மேபி அவங்க சொன்னதும் கரெக்டாக இருக்கலாம், ஏன்னா உண்மைதான், திருத்தி எழுதிய எழுதப்பட்டு தான். பட் ஒய், எதனால் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வந்து நம்ம எல்லாருமே சின்ன வயசில் நம்ம இது படிச்சிருக்கோம், ஜாகிரஃபி படிச்சிருக்கோம். ஜாகிரஃபியில் என்ன படிச்சிருக்கோம்னாக்கா, உலகம், நம்ம வந்து நம்மளுடைய ஆக்சிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பூமி வந்து நேராக பூமி பந்து இல்லை, அது கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி தட்டையாக இருக்குது, கொஞ்சம் சாஞ்சிருக்குன்னும் ஒரு சில டிகிரிஸு சாஞ்சிருக்குன்னு நம்ம நிறைய காலங்காலமாக படிச்சுட்டு வரோம். அந்த பூமியோடைய ஆக்சிஸ் மைய அச்சு வந்து நேரம் இல்லாமல் கொஞ்சம் சாஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிறுவர்களுக்கு கூட தெரியும். இப்போது பூமி சுழன்று கொண்டிருக்கிறது, இதுவும் நமக்கெல்லாம் தெரியும். இந்த பூமியின் சுழற்சி காரணமாக இந்த இப்போ ஒரு பம்பரத்தை நினச்சிக்கோங்க. பம்பரத்தை வந்து முதல்ல விடும் பொழுது குழந்தைங்க வந்து நேராக விடுவாங்க. அப்போ வந்து அதோடைய மைய அச்சு நேராக இருக்கும். இந்த பம்பரம் சுத்த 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 என்ன ஆகும், அந்த மைய அச்சு சாஞ்சிக்கிட்டே வரும். இப்போ இது போல் சாயும் பொழுது என்னாகும், இந்த நம்ம நேராக ஜீரோ டிகிரி நம்ம நினைக்கிறதெல்லாம் அஞ்சு டிகிரியாகவும் பத்து டிகிரியாகவும் மாறும். இந்த பூமியுடைய மைய அச்சு இது போல் சாய்ந்து கொண்டே வரும் பொழுது ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. இந்த நம்ம நமக்கெல்லாம் ஜாதகம் கணிக்கும் போதோ, அந்த பெயர்ச்சிகள் பற்றி பார்க்கும்போதோ, கிரக நிலைமைகளை பார்க்கும்போதோ என்ன பார்க்குறோன்னா, பூமியிலிருந்து அந்த கிரகத்துக்கு உள்ள கோணத்தை வச்சு தான் பார்க்குறோம், ரைட்டா? இப்போ இந்த இந்த சாய்கோணம் சாய்வா நம்மளுடைய பூமி சாய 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 அப்போ கிரகத்துக்கும் நமக்கும் உள்ள கோணமும் மாறும் இல்லையா? ஒரே ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. நேராக இருக்கிற கோணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிட்டே வருது. அப்போ என்ன ஆகும், மீனமெல்லாம் மேஷமாகும், மேஷமெல்லாம் ரிஷபமாகும், ரிஷபமெல்லாம் மிதுனமாகும், are the other way around. இப்படி சாஞ்சிட்டு வந்தேன்னா இந்த மாதிரி. இப்போது இதனால் என்ன ஆகுதுன்னா, பெயர்ச்சிகளும் இதே காரணத்தினால்தான் வேறு வேறு விதமாக பார்க்கப்படுறது. இது இதுதான் இவ்வளோதான் சிம்பிள். இந்த காரணத்தை புரிஞ்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கும் புரிஞ்சிடும். அப்போது வருட வருடம் பெயர்ச்சிகள் மாறுறதுன்னா இதோடைய திருகணிதத்தோட அக்கௌண்ட்ஸ் வந்து நான் துல்லியமாக இருக்கும். ஏன்னா சாய்கோணத்தில் பார்க்குறோம். சரிங்க, அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவா, வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சிகள்லாம் போட்டிருக்காங்களே, இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்களே, எல்லாம் நிறைய நிறைய லக்னமே மாறும். வாக்கிய கண வாக்கிய பஞ்சாங்கப்படி க ஜாதகம் கணிக்கிறதுக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜாதகம் கணிக்கிறதுக்கும் கிரக நிலைமைகள்லாம் மாறும், பலன்கள்லாம் மாறும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க அந்த ஜாதகத்தில் அப்படி இருக்கே, அப்படியே மாறும், செவ்வாய் தோஷமே மாறிடும் இப்போ அந்த பஞ்சாங்கத்துக்கும் இந்த பஞ்சாங்கத்துக்கும் சில சம் ரேர்லி இன் ரேர் கேசஸ். அப்போது என்ன தான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரியான பெயர்ச்சிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறது நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணார், அவரும் ஜோதிடர் தான். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு டிபேட்டும் போது கண்டிப்பாக வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டு, திருக்கணிதம் தப்பு, அதுபடி பெயர்ச்சிலாம் ரொம்பவே ஃபாலோ பண்ணாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு அடித்து பேசியவர். அவர் திருக்கணித பஞ்சாங்கம் படி பலன்களை இப்போ வீடியோ கொடுத்துருக்காரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு, சக்கப்போடு போட்டுட்ருக்காரு. ஆனால் என்ன ஒன்றுனாக்கா, அப்போ ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னார், இப்படி இப்படி சொன்னார்னா, ரெண்டுமே நான் என்ன கேட்டால் அவருடைய அபிப்பிராயப்படி கரெக்டு தான், அவர் நினச்சதும் கரெக்டு தான் எனக்கு என்னமோ தோன்றுது. ஏன்னாக்கா அப்புறம் ரியலைஸ் பண்ணியிருப்பார், ஆமாம் இந்த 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 லாஜிக் வந்து எல்லாருக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் வேற மாதிரி இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம் வேற மாதிரி இருக்குன்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சாலும் கூட ஏன் இந்த பஞ்சாங்கம் ரெண்டும் மாறுது அப்படிங்கிற லாஜிக் வந்து எனக்கு வந்து ஒரு விஞ்ஞானி ஜோதிடர் ரெண்டும் கலந்த ஒருத்தர், அதாவது விஞ்ஞானியாக இருக்கிற ஜோதிடர் ஒருத்தர் எனக்கு விவரித்த விஷயங்கள் இது. நீங்கள் எங்கே வேணால் ரெஃபர் பண்ணி பாருங்கள். எதுக்கு விடை எங்கே கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவர் வந்து அவர் ஒரு பிஹெச்டி ரெண்டுலேயும், அதனால தான் அவரால் அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சுது. ஸோ இனிமேல் அந்த ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நமக்கு இப்போ ஒரு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் சனி பெயர்ச்சி நான் இப்போ உறுதியாக சொல்லிட்டேன். ஆ இல்லைங்க இருபத்தாறு, அப்போ ஒன்று பண்ணுங்க, இருபத்தி ஐந்துக்கான பலன்களையும் பாருங்கள், இருபத்தாறுக்கான பலன்களையும் பாருங்கள். உங்களுக்கு எது சரி வருதோ, உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் என்ன ஒன்று தெரியுமா, இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கும், அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கும். சனியுடைய இயல்பு என்ன தெரியுமா? அது ஏன் இப்படி சொல்லனா, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி முப்பது கடைசி நாள்னே வச்சுப்போமே, மார்ச் கடைசி நாள், மார்ச்சோடைய கடைசி நாள் ஆரம்பி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி. ஆனால் திருநள்ளாறுல பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறாம் வருஷம்தான் சனிப்பெயர்ச்சிக்கான பூஜை புனஸ்காரம்லாம் நடக்கும். அது அதுக்கான அபிஷேகம் அர்ச்சனையெல்லாம் நடக்கும். அதுவும் கரெக்டு தான். ஏன்னா வாக்கியப்படி முனிவர்களோட ரிஷிகளோட வாக்கியப்படி பஞ்சாங்கத்தினால கோவில் அனுஷ்டானங்களில் எப்போவுமே அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் முறை, அதுதான். ஆனால் இந்த சூரிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கோவில் அனுஷ்டான முறை பஞ்சாங்கம், ஏகப்பட்ட பஞ்சாங்க முறைகள் இருக்குது. இது பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போது மாறும் இந்த இயல்பு பிரகாரம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் கடைசியில் சனி பெயர்ச்சி வருது. சனியுடைய இயல்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பார், முப்பது வருஷம் ஒரு முழு சுழற்சிக்கு, அதே கட்டத்துக்கு திரும்ப வரத்துக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகும், முப்பது வருஷம் அந்த ஒரு சுழற்சி ஒரு இடத்துக்கு வரத்துக்கு ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த ரெண்டரை வருஷம் எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் கடைசியில் ஆரம்பிக்கிற இந்த சனிப்பெயர்ச்சி இருபத்தாறு முழுக்க விட்டுருக்க அதே இடத்துல தான் இருக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூணாம் தேதி, மூணாம் தேதினு ஆரம்பம்னு வச்சுக்கலாம், ஜூன் மாத ஆரம்பம் வரைக்கும் சனி பகவான் அதே இடத்துல இருக்க போகிறார். இப்போ சனி பகவானுக்கு ஒரு இயல்பு உண்டு. சனி பகவான் ரொம்பவே நிதான போக்குடைய ஒரு கிரகம், மெதுவாக தான் அவர் நகர்வார். இது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது போல் மெதுவாக நகர்ற பொழுது அவர் வந்து ரெண்டரை வருஷம் இந்த இடத்துல இருக்கிற பொழுது பலன்களும் நிதான பலன்கள் தான். பொதுவாகவே எடுத்துட்டீங்கன்னாக்கா சனி எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே மெதுவான பலன்கள் தான் கொடுப்பார். அப்போ மெதுவாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெயர்ச்சி நடந்த உடனேயே உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் மாறுதல்கள் தெரியாது. போன வருடம் இருந்த அதே மாதிரியான நிலைமை தான் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அப்புறம் சனி பகவான் திடீர்னு ரியலைஸ் பண்ணிடுவார், ஓ நமக்கு பயிற்சி ஆயிடுச்சா, நம்ம இதுக்கான பலன்களை கொடுக்கணுமா இவங்களுக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து அந்த பலன்களையும் கொடுக்க ஆரம்பித்து அவர் கொடுக்கறச்சே அவர் அதுக்குள்ளே திரும்பியும் கொஞ்சம் நிதான போக்காயிடும். கடைசியில் சனிப்பெயர்ச்சி முடிய போகிற நேரத்தில், அதாவது நான் சொல்கிறது first half of two thousand twenty seven, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் பாதி மார்ச் கூட தாண்டிடும்னு வச்சுங்களேன்.
அப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை தோணும், ஐயோ சனிப்பெயர்ச்சி ஆகிட்டு இவ்வளோ நாள் ஆகிட்டு நம்ம ஒன்றும் பெரிய பலன்களை உங்களுக்கு தராமல் நேரடியாக கொண்டு போயிட்டுருக்கோமே அப்படின்னு சில பலன்களை கொடுப்பார். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, நம்ம வந்து சனி இப்போ சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வந்து கோடிகளை அள்ளி கொட்டும், குபேரன் உங்கள் தலையில் தூக்கி வைக்கும். இல்லை அப்படியே ஆப்போசிட், பாயை புறாண்டுவீங்க, அது விற்றுருவீங்க, இது போயிடும் அது போயிடும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே வித் டியூ ரெஸ்பெக்ட்ஸ் அப்படி கிடையாதுங்க. எதுக்கான பலன்களையும் முழுக்கவே எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொல்கிற போகிற பலன்களையும் நீங்கள் எதோடு சேர்த்து எடுத்துக்கணும்னு, அடுத்தது குரு பயிற்சி வரப்போகிறது, ராகு பயிற்சி வரப்போகிறது, கேது பயிற்சி வரப்போகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் ரா இதெல்லாம் இருக்குது, ஜாதக கட்டம்ன்றது இருக்கும், முக்கியமாக தசா புக்தி இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு தான் நீங்கள் அது அதுலேருந்து அவ்வளோ அவ்வளோ பர்சன்ட் எடுத்துக்க முடியும். அப்போது ஒரேடியாக வாழ்ந்துடவும் மாட்டீங்க, ஒரேடியாக தாழ்ந்துடவும் மாட்டீங்க. வாழறது அது பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. ஆனால் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பாதகமாக வரவே வராது. கிரகங்கள் ஒரு இடத்துக்கு வந்து அதோட பார்வையாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அட்லீஸ்ட் குரு பயிற்சி, குரு பார்வை, சனி பயிற்சி, சனி பார்வை, ராகு கேது பயிற்சிகள் பார்வை, இது எல்லாமே காம்பினேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா சீராக வாழ்க்கை ஓட போகிறது. ஆனால் டெஃபினட்டாக சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எதனால் அல்லது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் சரியாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எந்த கிரகமுமே வழிபட்டு வா வணங்கி நின்றோம்னா அவர்களுடைய அநேகமாக கெடுபலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகமாகிறதுன்றது வேறு விஷயம். கெடுபலன்கள் குறையும் அல்லது அதுக்கான பாதிப்புகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். உங்களை எதுவுமே பாதிக்காமல் அல்லது பாதிப்புகள் மிக குறைவாக போகிறதுக்கான வழிமுறைகள் நிறையா இருக்குது. எப்பவுமே நான் சொல்கிறது, பித்ருக்களையும் குலதெய்வத்தையும் விடாமல் வழிபடுங்க, கிரகங்களையும் வழிபடுங்க. தெய்வங்களை உங்களோட குலதெய்வம், அதாவது கிரகங்கள்னா கிரகங்களின் அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள்னு சாமியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. முதல்ல கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நவகிரகங்களையும் கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்துட போகிறது? எதுவுமே வராது. அப்படி பார்க்க போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழவிருக்கும் சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக தான் இருக்க போகுது. இப்போது உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாமா? கன்னி ராசி. கன்னிராசிக்கு கடந்த பெயர்ச்சியும் சரி, இந்த சனி பெயர்ச்சியும் சரி, பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்க போகிறதில்லை, ஏற்படுத்த போகிறதும் இல்லை. கூடவே குரு பகவானின் பார்வை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுது. என்ன ஒன்று கொஞ்சம் ராகு கேது வச்சு செஞ்சுருப்பாங்க, அவங்களும் தான் நகர்ந்துட போகிறாங்க. ஸோ இந்த இந்த பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி ரொம்ப நல்லாவே இருக்க போகிறது, உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களையும் கொடுக்க போகிறது. கடந்த சனி பெயர்ச்சி கொஞ்சம் எப்படி இருந்துன்னு பார்ப்போம். சுமாராக இருந்தது, ஆனால் பெஸ்ட்டாகவும் இல்லை ஒர்ஸ்ட்டாகவும் இல்லை, சீராக போயிருக்கும் வாழ்க்கை. கடந்த வருடம் உங்களுடைய ஆறாம் வீட்டில், கடந்த பெயர்ச்சியும் போது கடந்த ரெண்டரை வருடங்களாக உங்களுடைய ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருந்தார். ஆறாம் வீடுங்கிறது உங்களுடைய கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பை கொஞ்சம் பாதிச்சிருப்பார். லோனெல்லாம் போட்டிருந்தாக்கா அது கொஞ்சம் சாங்ஷன் ஆகிறதுல கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருந்திருக்கும், டிலேஸ் இருந்திருக்கும். அதே மாதிரி லோனை ரீபே பண்ணுறதுலேயும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். அதே மாதிரி நாள்பட்ட சில நோய்கள், கொஞ்சம் நீங்கள் வயதானவர்னாக்கா நோயின்னு சொல்ல முடியாது, பல நாள் நீங்கள் மாத்திரை சாப்பிட வேண்டும்படியான சில சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் அசர்ற மாதிரி ஒன்றும் பயங்கரமான ஒரு பயிற்சியாக இருந்திருக்கல போன வாட்டியும் சரி. அவர் சனி பகவான் உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்த்தார். எட்டாம் வீடுங்கிறது ஆரோக்கியஸ்தானம். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் டென்ஷன்ஸ் வந்திருக்கலாம், ஒரு சின்ன சர்ஜரி ஆகியிருக்கலாம், ஒரு காலில் அடிபட்டிருக்கலாம், முக்கியமாக வண்டி ஓட்டும் போது வாகனங்களில் சாலைகள் டென்ஷன்ஸ் ஏற்பட்டிருக்கலாம். மீண்டு வந்திருப்பீங்க. ஏன்னா குரு பார்வைன்னு ஒன்று பெரிய பலம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்து போன வருஷம் முழுக்க குரு பார்த்துட்டு இருந்தார் உங்களுடைய ராசியை. அதனால் பல வகையில் முன்னேற்றங்கள் இருந்திருக்கும். அஃபிஷியலி ரொம்ப நல்லா இருந்திருக்கும் உங்களுக்கு. நிறைய தொழிலெலாம் ஃப்ளரிஷ் ஆகிருக்கும். ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் இன்க்ரிமெண்ட்லாம் வந்திருக்கும். ரொம்ப நாள் காத்துட்டு இருந்த ப்ரமோஷன் அதெல்லாம் கிடச்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ சனி பகவான் வந்து கொஞ்சம் மறைவிடத்துக்கு போகிற சனி பகவான் அஃபிஷியலி உங்களுக்கு முன்னேற்றங்கள் கொடுப்பார் எப்போவுமே. அந்த நன்மைகள் டெஃபினட்டாக கண் கண்டிப்பாக கிடச்சிருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்த்த சனி பகவான் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் டென்ஷன்ஸ் கொடுத்தாலும் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை அவர் பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்தார். இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி. பன்னெண்டாம் வீட்டு பார்வை வந்து பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானம் என்கிற செலவு ஸ்தானம். செலவு ஸ்தானத்துக்கு சனி பார்வை வந்தால் அதனால வந்து பாதி அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஏன்னா செலவுகள் கட்டுப்படும், மட்டுப்படும். அரை இறச்சி விடாமல் கொஞ்சம் பார்த்து செலவழிச்சிருப்பீங்க. போன வருஷம் கொஞ்சம் யோசிச்சிருப்பீங்க, கொஞ்சம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் நம்ம சேமிக்கிற வழியை பார்க்கணும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருப்பீங்க அதை பற்றி. அதே மாதிரி அடுத்தது வந்து உங்களுடைய அடுத்த ச சனியுடைய பார்வை வந்து மூன்றாம் வீட்டுக்கு இருந்தது. தேவையில்லாத கொஞ்சம் தைரியங்கள் வந்திருக்குங்க உங்களுக்கு. வந்து வேண்டாத இடத்துல கொஞ்சம் சட்டை பிடிச்சி கேள்வி கேட்டிருப்பீங்க. இதை ஏன் அப்படி செய்த, அதை ஏன் அப்படி செய்தான்னு கொஞ்சம் பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் குணத்தை காட்டியிருப்பீங்க. தேவையில்லாத தைரியங்கள் வந்திருக்கும், தேவையான தைரியங்களும் வந்திருக்கும். எனக்கு இன்க்ரிமெண்ட் வேணும், எனக்கு ப்ரமோஷன் வேணும், ஏன் எனக்கு நீங்கள் கொடுக்கல அப்படின்னு தேவையான இடங்களில் தைரியங்களும் வந்திருக்கும். அதுக்கான பலன்களும் இருந்திருக்கும் உங்களுக்கு. அதுக்கான சாதனைகள் சாதி ஐ மீன் அந்த ப தைரியத்துடைய விளைவுகளும் நல்லபடியாக இருந்திருக்கும். சகோதர சகோதரிகளோட கொஞ்சம் சண்டை சச்சரவு இருந்திருக்குங்க. அத்தனைக்கும் காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க இப்போ நினச்சிங்கன்னா. ஏன்னா சனி பகவான் என்ன பண்ணுவார்னா நினச்சி ஃபீல் பண்ண வச்சு கரெக்ட் பண்ணிவிடுவார் நம்மளை. சகோதரர்கள் சகோதரிகள்கிட்ட அப்படி பேசியிருக்க வேண்டாமோ, நம்ம இன்னும் கொஞ்சம் கூட கருணையாக இருந்திருக்கலாமோ, ஓவராக இது பண்ணிட்டோமோ, நீ பேட்சப் பண்ண ட்ரை பண்ணுவீங்க. கொஞ்சம் போய் போய் அவங்கள சரி பண்ணிடுவீங்க. சகோதர சகோதரிகளோடு இருந்து வந்த பிரச்சனைகளெல்லாம் டெஃபினட்டாக நல்லபடியாக பேட்சப் ஆகிடும். ஸோ இதெல்லாம் கடந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள். சரி, இந்த ஆண்டு இப்போ வரப்போகிற இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு என்ன செய்ய போகிறது? ஏழாம் வீட்டுக்கு சனி வர்றாருங்க.
கொஞ்சம் மேரேஜுக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க, உங்களுக்கு தேடிட்டுருக்கீங்கன்னா கொஞ்சம் அதில் டிலேஸ் இருக்க சான்ஸ் இருக்குது. ஒரு பொண்ணு வரன் கிடை பொண்ணு கிடைக்கிறதுலையோ அல்லது மாப்பிள்ளை கிடைக்கிறதுலையோ கொஞ்சம் தேடல்கள் அதிகமாகும். திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி கிடைக்கும்படியாக இருக்கும். மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணி திரும்பியும் அப்ரோச் பண்ணி அப்படி கிட்ட வரா மாதிரி இருந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகாமல் இருந்து அது டிலே ஆகி அந்த பளிச்சுன்னு அப்படி பார்த்தோமா மேரேஜ் முடிஞ்சுதான்றது இல்லாதபடி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்கிறதுனால அதுக்கு மைண்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருங்க. இந்த மாதிரி வந்து டிலே ஆகும், அப்படி டக்கு டக்குன்னு முடியாது அப்படின்னு கொஞ்சம் ரெடியாக இருந்தீங்கன்னா சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அந்த ஏன்னா எதிர்பார்ப்பு ரொம்ப வச்சா தானே. அடுத்தது வந்து ஆல்ரெடி நீங்கள் மேரீட் அப்படின்னா கணவன் அல்லது மனைவிக்கு ப்ரமோஷனில் இன்க்ரிமெண்ட்டில் எல்லாத்துலேயும் ஒரு தடை தாமதம் இருந்துகிட்டே இரு இருக்கும். அதுக்கு அவங்க மைண்டையும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அவங்க கொஞ்சம் அதுக்கான முயற்சிகளையும் ஸ்பீடப் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அது நடந்துடும். ஒரு சின்ன நல்ல காரணத்துக்கோ ஏதோ ஒரு சின்ன பிரிவு இருக்கலாம், வேறு நல்லவை அல்லாத காரணத்தினால பிரிவு வராதபடி நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. அல்லது அவங்களுக்கு வந்து ஒரு வேளை வந்து ஒரு ஆன்சைட் போகிறதோ இல்லை எதனா அஃபிஷியல் ட்ரிப்ஸோ நாட்டுக்குள்ளேயோ நாட்டுக்கு வெளியிலையோ அது மாதிரியாக சில பயணங்கள்னாலேயோ வேலையினாலேயோ உத்தியோகத்தினாலேயோ இல்லை மேல் படிப்புனாலேயோ ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் பிரிஞ்சிருக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து மைண்டையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அவங்களுக்குள்ள ஹெல்ப்பையும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்கா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தீங்கனாலே பாதி ஜெயிச்சிடலாம். அந்த சப்போர்ட் உங்கள்கிட்டேருந்து கிடைக்கலன்னா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் கொடுத்துருவீங்க, கொடுத்துருங்க. இந்த ஏழாம் வீட்டுக்கு வர சனி பகவான் எங்கே பார்க்குறாருன்னா ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார். ஒன்பதாம் வீடுங்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானம் மற்றும் அப்பாவை குறிக்கும் வீடு, உங்களுடைய தந்தையை குறிக்கும் வீடு ஒன்பதாம் வீடு. அதனால் வந்து தந்தையோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் கண்டிப்பாக ஜாகிரதையாக இருங்க. அவருடைய ஆரோக்கியத்தை அவரும் கவனிச்சுக்கிட்டும், அவர் கவனிச்சுக்கிறாரா நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருங்க அந்த விஷயத்தில். ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன், ஒரு டெஸ்ட்டு இருந்ததுனாக்கா கூட இருந்து சப்போர்ட்டிவாக இருங்க. அதிர்ஷ்டத்தை நம்பவே நம்பாதீர்கள். ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டஸ்தானம். அந்த வீட்டுக்கு சனி பார்வை வந்ததுன்னா அந்த அதிர்ஷ்டத்தை தான் கஷ் கட் பண்ணிடுவார். ஒன்றும் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, அந்த புலம்பல் வேண்டாம், அப்படி இல்லை. உழைப்புக்கேற்ற பலனை மட்டும், சனி பகவானே உழைப்புக்கானவர் தான், உழைப்புக்கேற்ற பலனை மட்டும் கொடுப்பார். இந்த அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எத்தனை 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 பர்சன்ட் முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனை பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். நீங்கள் மாணவனாக்கா எவ்வளோ மார்க்கு படிக்கிறீங்களோ அது மட்டும் தான் கிடைக்கும். அந்த அதுக்கான அதை விடவும் அதிகபட்ச இதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். போன ட்ரிப்பில் என்ன பண்ணீங்க, நீங்கள் வந்து சின்ன ஒரு சின்ன அளவு முயற்சி பண்ணீங்க, பெரிய அளவு அதுக்கான ரிசல்ட் எல்லாம் இருந்தது. பட் இந்த வாட்டி அது எதையும் எதிர்பார்க்க வேணாம். எவ்வளோ முயற்சி பண்ணணுமோ, எஸ்பெஷலி நீங்கள் ஸ்டூடெண்ட்டுனா நூறு மார்க் எதிர்பார்த்தா நூற்றம்பது மார்க்குக்கு படிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நூறு மார்க் வந்துடும். அதுதான் இந்த இந்த ரெண்டரை வருஷத்தில் மட்டும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வேணும், டைவர்ஷன் இல்லாதபடி பார்த்துக்கணும். குறிப்பாக கெட்ட பழக்கங்கள் அண்டவே அண்ட விடாதீங்க. ஏன்னா சனி பகவான் அதை தான் கொடுத்துருவார் எப்போவுமே. அந்த பேட் ஹேபிட்ஸை கொடுத்து அதனால ஹெல்த்து பா பாதிக்க வச்சோ அல்லது படிப்பை பாதிக்க வச்சோ உத்தியோகத்தை பாதிக்க வச்சோ பண்ணாதபடி நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார், சப்போர்ட்டிவாக இருப்பார். உங்களுடைய ராசியை, கன்னி ராசியை சனி பகவான் பார்க்க போகிறார்.
ஸோ எல்லாத்துலேயும் ஒரு தடை தாமதத்தை அலர்ட்டாக இருங்க. நான் ஒரு ஒரு ட்ரிப்பில் போய் எதையும் முடிச்சிட மாட்டேன், நாலு ட்ரிப் போய் தான் முடிக்க வேண்டி வரும், எதையானு ஒன்று மறந்து வச்சுட்டு போவேன், வீட்டுக்கு வந்து திரும்ப வர வேண்டி வரும் அப்படின்னு. அப்போ வராதபடி என்ன பண்ணணுமோ அதுக்கு ரெடியாக இருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஃபுல்லாக, அதாவது வந்து ஆஃபீஸ் கிளம்புறீங்கனாக்கா ஆஃபீஸ்க்கு என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், பேங்க்குக்கு கிளம்புறீங்கன்னா பேங்க்குக்கு என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்றதை கரெக்டாக எடுத்து அது ஒரு இடத்துல அந்த அந்த டிசிப்ளின் போக வைப்பார். நம்மளை சனி பகவான் வந்து நம்மளை பார்க்குற போது என்ன பண்ணுவார்னா, அந்த நேர நேரத்தை பின்பற்ற முடியாமல் போகலாம், கிளென்லினஸ் இல்லாமல் போகலாம், நம்மளை சுற்றி உள்ள சூழ்நிலையை நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்காம அப்படியே போட்டது போட்டபடி ஓட வைப்பார். அதெல்லாம் இல்லாதபடி கொஞ்சம் அப்படியே டிசிப்ளினாக இருந்துட்டீங்கன்னா இது இல்லை. ஆனாலும் டிலேங்கிறது உங்கள் கையை மீறி இருக்கும். நீங்களே முயற்சி பண்ணி இது பண்ணி பண்ணாலும் நம்ம சைடு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருந்தாலும் நம்ம போகிற இடத்துல அந்த நபர் இருக்கணும், அவங்க நமக்கு சகாயம் பண்ணணும், அவங்க வந்து பிஸியாக இல்லாமல் இருக்கணும் இல்லையா? அது எல்லா இடத்துலையும் ஒரு சின்ன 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 செக் வந்துகிட்டே இருக்கும், செக் பாயிண்ட் வந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் அதையும் மீறி செய்யணும்னாக்கா இருக்கவே இருக்க உங்களுடைய சனி வழிபாடுகளும் எதுவும் செய்ய போகிறீங்க, குலதெய்வ வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு, இது செய்யறதுனால நிச்சயம் அதை ஓவர் கம் பண்ண தான் போகிறீங்க. அடுத்தது உங்களுடைய நாலாம் வீட்டை சனி பார்க்குறாருங்க. வாகனம், இது வந்து கொஞ்சம் செலவு வைக்க போகிறது இந்த வாட்டி. புது வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுலேயும் சில, அதாவது ஒரு ஃபியூ சிப்ஸ் அதிகம் கொடுத்து வாங்க வேண்டி வரலாம். பணம் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிக செலவு பண்ணி வாங்க வேண்டி வரலாம். அல்லது நீங்கள் நினச்ச வாகனம் அமையாமல் போகலாம். நான் என்னவோ ஒன்று வாங்கணும்னு நினச்சேன், வேறு ஒன்று வாங்க வேண்டி வருது, அந்த மாதிரி சின்ன டிசப்பாயின்மெண்ட்ஸ் அபவுட் வாகனங்கள் இருக்கலாம். முக்கியமாக ஒரு ரொம்ப முக்கியமாக ஒரு லாங் டிரைவ் போகிறதோ ஏதோ போகணும், ரொம்ப அலர்ட்டாக அந்த வண்டி கரெக்டான இதில் இருக்கான்னு பார்த்துட்டு போங்க. டிராஃபிக்கில் ஜாக்கிரதையாக போகணும் கண்டிப்பாகவே. அப்புறம் தாயார், தாயாருக்கும் உங்களுக்கும் நல்ல சூப்பராக வாக்குவாதங்கள் வரும். அப்போ வந்து அம்மா வந்து உங்களுக்கு நல்லது தான் சொல்கிறாங்கன்றதை கண்டிப்பாக எடுத்துக்கங்க நீங்கள். அப்புறம் வந்து கல்வி, நீங்கள் ஸ்டூடெண்ட்னா டெஃபினட்டாக ஃபுல் கான்சன்ட்ரேஷன், கான்சன்ட்ரேட்டே பண்ண விட மாட்டார் சனி பகவான். என்ன பண்ணுவார்னா ஜாலியாக இருக்கணும்னு தோணும், போஸ்ட்போன் பண்ணணும்னு தோணும், இப்போ வேண்டாம் நான் அப்புறம் படிச்சுக்கலாமே, எக்ஸாம் அன்றைக்கி போகிற போது படிச்சுக்கலாமேன்னு தோணும். அது எல்லாமே இல்லாதபடி கொஞ்சம் அது எல்லாத்துலேயும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது அதில். அதோட எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இப்போ வேண்டாம் அப்புறம் பண்ணலாம், வே இவங்க வேண்டாம் அவங்க வேண்டாம், யாரையும் ஒதுக்கவும் ஒதுக்காதீங்க. அதே சமயம் யாரையுமே உள்வட்டத்தில் வெளி மனிதர்களை அவங்கள நம்பி உங்களோட ரகசியங்களை சொல்கிறதோ, எஸ்பெஷலி புதுசாக நண்பர்களோ சிநேகிதிகளோ வந்தாக்க உங்களோட சீக்ரெட்ஸை ஷேர் பண்ணிக்கிறதோ, அவங்களோட அவங்களோட வேலையை எடுத்து நீங்கள் ஆஃபீஸ்லேயுமே ஒருத்தர் வேலையை ரொம்ப அப்படியே நட்பு காரணமாக அவங்க வேலையை நான் எடுத்து செஞ்சு அப்படியே முடிச்சு ஹெல்ப் பண்ணுறேனோ, இல்லை என் வேலையை நீ கொஞ்சம் பண்ணி கொடுத்துறேன் நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், இது ரெண்டுமே வேண்டாம். நம்ம ட்ராக்கில் நம்ம போவோம், அவங்க ட்ராக்கில் அவங்க போட்டோன்ற மாதிரி இருந்தீங்கனாக்கா இந்த சனிப்பெயர்ச்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஃபேவரபுள் சனிப்பெயர்ச்சி தான். நிச்சயமாக போன சனிப்பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி ரெண்டுமே கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. எக்ஸப்ட் that நேரடி அந்த சனி ப சனி பார்வை வந்து உங்களை சோம்பலா சோம்பேறித்தனம் கண்டிப்பாக வந்துடும். அதை மட்டும் விட்டுருங்க. அதை மற்றபடி ரொம்பவே நல்லா இருக்குது நம்ம கன்னிராசிக்கு. ஸோ இந்த இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரங்களையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்துட்டீங்கன்னா இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாவே இருக்க போகிறது. நம்முடைய ராசிக்கு இந்த இப்போ உள்ள பொசிஷனுக்கு இதிலிருந்து நம்ம வந்து முழு அளவில் சனி பகவானுடைய நன்மைகளை பெறணும். அவர் ஒருவேளை சிறு அளவு ஏதான பாதிப்பு பண்ணுறதா இருந்தாலும் கூட அதிலிருந்து நம்ம முழுமையாக வெளிவரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்கா, நான் சொல்கிறேன், இந்த பரிகாரங்களை பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக போகிறோம். அது சனி பிரீதி பலருக்கும் தெரியும். சனிக்கிழமையில நவகிரகம் சுற்றணும், எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும், இதெல்லாம் தெரியும். எள்ளு முடிச்சு அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கூட சும்மா ஒரு பிஞ்ச் ஆஃப் எள்ளு அதில் சிசமே அதில் போட்டிங்கன்னா கூட போகிறோம். சரி, ச சில பேர் கேட்குறாங்க, வீட்டில் விளக்கு ஏற்றலாமா எள்ளு விளக்கு? எள்ளு விளக்கு வீட்டுக்குள்ளே ஏற்றுறது உசிதம் இல்லைன்னு ஒரு அபிப்பிராயம் உண்டு. ஆனால் இரும்பு விளக்கு ஏற்றலாம். பாத்திர கடைகளில் கேட்டிங்கன்னா இரும்பு விளக்கு கிடைக்கும். இல்லை இல்லைங்க இரும்பு விளக்குன்னு ஒன்று இல்லவே இல்லைன்றாங்க சில பேர். ஒன்றும் கவலை இல்லை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அவங்களுக்கு எவர் சில்வர் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட இரும்பு தானே. அதனால் அந்த இரும்பு விளக்கு நீங்கள் வந்து அதில் ஏற்றினா கூட, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப்பில் நீங்கள் திரி போட்டு எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றினா கூட அதுக்கு உள்ள பலன்களும் நல்லபடியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆச்சா, பெஸ்ட்டு சனி பிரீத்தி என்னென்னா, கட்டாயமாக சனி சே சேத்திரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? திருநள்ளாறு, வட திருநள்ளாறு, சனி சிங்கனாப்பூர், அப்புறம் இன்னும் நிறைய சேத்திரங்கள்லாம் இருக்குது. சென்னையிலும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய உங்களுக்கு சனி பகவானின் சேத்திரம், சனி பகவானின் இடம் அப்படின்னு உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துக்கு எது நியரராக இருக்கோ அதுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு பெஸ்ட்டு. இந்த வருடம் திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி யாகங்கள் பூஜைகள் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு சனி எப்போவே சனீஸ்வரன் கோயிலுக்கு, திருநள்ளாறு மாதிரியான கோயில்களுக்கு போனால் மெயின் டெய்ட்டியை முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அடுத்தது அப்புறம் தான் சனி பகவானுக்கு வரலாம். சனி பகவான் சந்நிதியில் நீங்கள் வந்து எல்லோருமே வந்து ஒன்பது எண்ணெய் ஒன்பது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் வந்து எட்டு ஏற்றுங்க. எட்டுங்கிறது சனி பகவானோட நியூமராலஜி நம்பர், சாட்டர்னோட நியூமராலஜி நம்பர். எட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு அந்த மெயினான சன்னதியில் ஏற்றுறதுக்கு நெய் தான் வாங்கி தரணும். சனி சிங்கனாப்பூர் மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்களை முன்ன முன்னெல்லாம் வந்து அங்கே அங்கேயே வந்து அபிஷேகம் பண்ண அலோவ் பண்ணாங்க. இப்போ வந்து அபிஷேக எண்ணெய் எங்கே ஊற்றணுமோ அந்த இடத்துல ஒரு இடம் அது ஆட்டோமேட்டிக்காக அது அபிஷேகம் ஆகிடுற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் செய்யலாம். பெஸ்ட்டு சனி பிரீத்தி வந்து நீங்கள் இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் விட ப்ரையாரிட்டி என்னென்னா ஆஞ்சநேயரை வணங்குறதாங்க. அனுமார் தான் அவருடைய தேவதை. அதனால் வந்து அனுமான் சாலீசா சொல்லலாம், ராமாயணம் சுந்தரகாண்டங்கள் படிக்கலாம், அனுமாரோட பெரிய க்ஷேத்திரங்கள் கோவில்கள் எது கிடைக்கிறதோ அது போகலாம். வடமாலை, வெண்ணெய், சனிக்கிழமையில அங் அங்கு பிரதட்சணம், அடி பிரதட்சணம், நார்மல் பிரதட்சணம், எது முடியுமோ செய்யலாம். சனி பகவானை வணங்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவரை வணங்கினீங்கன்னா போதும். சிவனை வணங்கினாலும் சனியை வணங்குவதற்கான சமமான ஒரு நல்ல தொழுகை தான் அது. நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வந்து பெரிய ஆஞ்சநேயர், அதான் ரொம்ப சாநித்தியம் உள்ள பழைய ரொம்ப வருடமாக உள்ள கோயில்களுக்கு செய்தீங்கன்னா இன்னும் அதிக பவர்ஃபுல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் make it a point to go. நான் வீட்டிலேயே தாங்க செய்வேன். சரி, அனுமான் சாலிசா சொல்லுங்கள். நடு ஹாலில் ஒரு நாற்காலி மேலே அனுமானுடைய படத்தை வைத்து தீபம் ஏற்றி அனுமான் சாலிசா சொல்லிக்கொண்டே பிரதட்சிணம் பண்ணினால் அதோடைய பலனே தனி. இதையும் விட இன்னொரு சனி பிரீதியும் இருக்குது. அது என்னென்னா, ஏழை எளியவர்கள். சனி எங்கே குடியிருப்பார்னா இந்த ஏழை இரும்பு பட்டறை, ஏழைகள், எளியவர்கள், இன்கம் குறைவாக உள்ளவங்க, ரொம்ப உழைக்கும் வர்க்கங்கள், ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கூப்பிட்டு அவங்களுக்கு வேண்டிய ஏதான ஒரு வகையில் உங்களால் பெஸ்ட்டாக என்ன செய்ய முடியுமோ, உதாரணத்துக்கு ஒரு பூக்காரமாக பழக்காரமாக அது மாதிரி இருந்தாக்கா அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டோ பழமோ ஏதான உணவுப் பொருளோ ரெண்டே ரெண்டு இட்லியோ ஏதான ஒரு டி சின்ன டிஃபனோ சாப்பாடு பொட்டலமோ வாங்கி தரலாம். இல்லைன்னா அவங்க குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு காசு கொடுக்கலாம். நீங்கள் வந்து இல்லை அவங்க ஸ்கூல் ஃபீஸை கட்டலாம். நோட்புக் பென்சில் அந்த குழந்தை ஏழை குழந்தைகளுக்கு வாங்கி தரலாம். உங்கள் பில்டிங்லேயே செக்யூரிட்டி, உங்கள் ஆஃபீஸில் செக்யூரிட்டி இருந்தானா அவருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து சனிக்கிழமைகள்லேயே இரும்பு தானங்கள் ரொம்ப நல்லது. இரும்பு, எவர் சில்வர், இந்த சில பேர் சொல்லுவாங்க எவர் சில்வர் பொருள்லாம் வச்சு கொடுக்கக்கூடாது வெத்தலை பாக்கில், அதை சாட்டர்டே செய்யலாம் நீங்கள். அப்புறம் இந்த மாதிரியான ஏழை எளிய மக்களுக்கான இப்போ வாசலில் குப்பை வண்டி வருது பார்த்தீங்களா, இந்த குப்பை வண்டி வரவங்களுக்கு உங்களுடைய உடைகளை கொடுக்கலாம். ஒரே ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அந்த உடையை கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா உபயோகித்த உடை தான் கொடுக்கணும். அதுக்காக கந்தலாக போய் பத்து வருஷம் பழசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொடுத்தாலும் தப்பு இல்லை. நீல நிற உடையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இதையே திருநள்ளாறு மாதிரி க்ஷேத்திரங்களில் போயிட்டு அங்கே உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி உடைகள் கொடுத்தாலும் நல்ல பலன் இருக்கும். So all the best. உங்கள் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப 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 அமோகமாக அருமையாக அமையறதுக்கு இந்த பரிகாரங்களும் உங்களுக்கு உதவும். Good luck, all the best. இந்த ரெண்டரை வருஷத்தையும் ரொம்ப அமோகமாக அபரிமிதமாக எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் கடக்கிறதுக்கு நானும் அந்த சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்க.